ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ என்னதான் யோசித்து மற்றவர்களை நீ மாற்றலாம் என்ற எண்ணம் வேண்டாம். அதைவிட உன் மனதில் இருக்கும் இந்த எண்ணத்தை மாற்றிக்கொள், அதுதான் நல்லது. நீ செய்யக்கூடிய நல்ல செயல்கள் உன் வாழ்க்கை நல்லதை தரும் என்று நல்லதை செய்து கொண்டும் நல்லதை நினைத்து கொண்டும் உன் மனதில் இருக்க வேண்டும். தங்கமே, உடல் ஆரோக்கியமும் தேவை, அதுபோல் மன வலிமையும் உனக்கு தேவை. உன் மனம் கஷ்டப்படுத்திய சில விஷயங்கள் எல்லாம் மறந்துவிட்டு உன்னுடைய எண்ணம் எல்லாம் உன் வாராகி அம்மன் மீது கவனம் செலுத்து. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் உனக்கு காப்பாற்றி தருகிறேன். உனக்கு என்ன தேவையோ அதை தந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். தங்கமே, என்னை நீ முழுவதுமாய் நம்பி இருக்கிறாய். உன் நம்பிக்கையை ஒரு நாளும் வீணடிக்க மாட்டேன். உன் வாழ்வில் மிக பெரிய நல்லதை நடத்தி கொடுக்க உன் வாராகி அம்மா நான் வருவேன். இனி எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். நிம்மதியும் சந்தோஷத்தையும் நிச்சயமாக நான் கொடுப்பேன். போராட்டம் நிறைந்த உன் வாழ்வில் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது உன் வாராகி அம்மாவுடைய பொறுப்பு. நம்பிக்கையுடன் நீ எதை செய்தாலும் அதில் கண்டிப்பாக வெற்றி உன் பக்கமாக இருக்கும். உனக்கு இருக்கும் ஒவ்வொரு நாட்களும் மகிழ்ச்சியும் மன நிறைவோடு வாழப்பார். தங்கமே, எல்லாமே உனக்கேற்றது போல் நல்லதாக நடக்கும்படி உன் வாராகி அம்மா அதற்கான வாய்ப்புகளை கொடுக்கப் போகிறேன். எப்போதும் நல்லதை மற்றவர்களுக்கு நீ செய்தால் பாவம் உன்னை தொடராது. எந்த ஒரு பாவமும் செய்யாமல் நீ புண்ணியத்தை சேர்த்தால் உனக்கு எந்த தடைகளும் வராது. உன் வாழ்வில் எந்த ஓர் பிரச்சனையும் மனக்கவலைகள் எதுவும் உன் வாழ்வில் நெருங்காது. தங்கமே, நன்மையே என்றும் செய்து கொண்டிரு. சில பேர் உன்னை அழவைத்தாலும் சில பேர் உனக்கு அன்பாக உன் கவலையை தீர்க்க சில பேர் இருக்கிறார்கள் தானே. தங்கமே, எந்த ஓர் சூழ்நிலையிலும் உனக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய நல்ல மனிதர்களை ஒரு நாளும் இழந்து விடாதே. உன் வாழ்வில் தோல்விகள், கஷ்டங்கள் இதையெல்லாம் நீ அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்குள் திறமைகள் இருக்கிறது, அதை நீ உணரவில்லை. உன் திறமையை நான் உனக்கு உணர்த்தத்தான் போகிறேன்.
நீ உணர்ந்தாலே உன் வாழ்க்கை மிக உயர்வாக மாறிவிடும். தங்கமே, நீ யாரிடம் எதை பேசினாலும் பேசும் வார்த்தை சரியா, பேசும் வார்த்தை யார் மனதையும் பாதிக்காமல் பார்த்துக்கொள். தேவையில்லாமல் யார் மனதையும் காயப்படுத்தாமல் தேவையில்லாத பேச்சுக்களும் பேச வேண்டாம். தங்கமே, உன் பணத்திற்காகவே உன்னை தேடி வரும் உறவுகளை கொஞ்சம் நீ விலகியே இருந்திடு. உன் அன்புக்காகவும் உன் பாசத்திற்காகவும் உண்மையாகவும் உன்னிடம் பேசுகிறார்களோ அவர்களை மட்டும் விலகி செல்லாதே. காலம் உனக்காக காத்திருக்கிறது, உனக்கான நல்லதை தருவதற்காக. உன் விதியோ அத்தனையும் சதி செய்து கெடுத்து விடுகிறது. உன் விதியை நல்லபடியாக மாற்றி அமைத்து எல்லாம் உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன் வாராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் வாழ்வில் இருக்கும் இந்த துன்பங்கள் தீர வேண்டும் என்றால் உன் துன்பத்திற்கு யார் காரணமாக இருந்தாலும் சரி, அவர்களை பழிவாங்கவோ அவர்கள் மனதை கஷ்டப்படுத்தவோ நினைக்காதே. அவர்கள் செய்த தவறுக்கு அவர்கள் அனுபவிப்பார்கள். உன் மனதில் என்றும் நல்லதாக நினைத்தாலே உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் விரட்டி அடித்து மன நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் உன்னை வாழ வைப்பேன். மற்றவர்களுக்கு கொடுத்து உதவியக்கூடிய நல்ல உள்ளமும் உனக்குள் என்றும் இருக்கும்படி பார்த்துக்கொள். எல்லாமே எனக்கு தெரியும் என்று சொல்பவர்கள் நிச்சயம் திறமசாலியாக இருக்க முடியாது. ஏனென்றால் எல்லாமே மாறிக்கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் யாராலும் தெரிந்து கொள்ளவும் முடியாது, புரிந்து வாழவும் முடியாது. மற்றவர்களும் சூழ்நிலைக்கு அதற்கேற்றது போல் அவரவர் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு தான் இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை செய்யாமலே இது என்னால் செய்ய முடியாது என்று சொல்லாதே. தங்கமே, உனக்குள் இருக்கும் திறமையும் சக்தியும் மிக பெரிய அளவில் உன்னை கொண்டு சேர்க்கும். அதை நீ மறந்துவிடாதே. எல்லாவற்றையும் உன்னால் சாதிக்க முடியும். அதை உனக்கு மிக சிறப்பாக சிந்தனைகளையும் நல்ல பாதையை என்னால் காட்ட முடியும். நீ வெற்றியடையக்கூடிய சந்தோஷ வாழ்க்கையை வாழும்படி உனக்கு துணையாக நான் இருந்து எல்லா நன்மைகளை செய்து தரப்போகிறேன். உனக்கான உதவிகளை செய்து உன்னை சந்தோஷமாக வாழ மிகப்பெரிய நல்லதை உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன். தங்கமே, எது நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ நீ சந்தோஷப்படும்படி அதை நான் நடத்தி தரப்போகிறேன்.
யாருக்கும் நல்லது செய்ய முடியவில்லை என்றாலும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்துவிடாதே. தங்கமே, நீ பேசக்கூடிய வார்த்தைகளும் செய்யக்கூடிய செயல்களும் உண்மையுடன் நேர்மையாகவும் அன்பாகவும் நீ இருந்தால் அது உன்னையே மாற்றும். உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக மாற்ற வேண்டுமானால் நீ அன்பாகவும் பாசத்துடன் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையை நீ சரியாக வாழ்ந்தால் கோபப்பட அவசியம் இல்லை. யார் மீதும் கோபப்பட வேண்டாம், வெறுப்பாகவும் பேசவும் வேண்டாம். எல்லாமே உன் வாழ்வில் மகிழ்ச்சியாக மாறும்படி உனக்கான நல்லதை செய்ய உன் வாராகி அம்மா நான் வந்திருக்கிறேன். இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.